என்னப்பா ஒண்ணுமே இல்லையா?
இல்லை இல்லை,
உனக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறது தான் தெரியுமே முதல்ல. அப்புறம் வெட்டிக்காரர்களே, வந்தமா சிறப்பா தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினமா போனமா இருக்கணும்.
சரி வந்தமா செஞ்சமா போயிட்டு
ஆமா, கூட்டம் குறைவா இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா என் கூட்டம் தான் அதிகமா இருக்கு. ஆண் வர்க்கத்தோட பெண் வர்க்கம் தான் எவ்வளவு சிறப்பா நாடகம் பாக்குறாங்க பாத்தீங்களா? விடுகிற வரை இந்த கூட்டம் கலையாம இருக்கணும். என்ன காரணம்? நம்மளுடைய சுறுசுறுப்பு தான்.
உன் வேலையை பார்க்கணும், உன் வேலையை காமிக்கணும்.
சரிங்களா? எந்த வேலையை? உன் வேலையை நீ காமிச்சினா என் வேலையை நான் சரியா காமிப்பேன். ஆமா. அப்புறம் தம்பி நல்லா இருக்கீங்களா? எங்க அப்பா உங்களை என்னடா உட்கார். நின்றுக்கிட்டு பார்த்தாலும் அப்படித்தான் தெரியும், உட்காந்துக்கிட்டு பார்த்தாலும் அப்படித்தான் தெரியும். உத்து உத்து பார்க்குறான்னு பிஞ்சிலே முளை கொண்டே விடுவேன். ஆமா, அதே நல்லா இருக்கிறானே. என்ன இது வரல, கட்டிக்குளம் வராமல் இருந்தீங்க, ஏன் சோகமா இருக்கிறீங்க நீங்க? அக்னி ஹூத்ரே சொக்குப்படி வச்சிருக்க மாமா, சொக்க வச்சு எட்டிருக்கலாமா? எனக்கு வேலை இல்லை மாமா, வேண்டியதை கேட்டுக்கலாம். சொக்குப்படி வச்சிருக்க மாமா, சொக்க வச்சு எட்டிருக்கலாமா? வேலை இல்லை மாமா, நீங்க வேண்டியதை கேட்டுக்கலாம். நீதானே நெஞ்சத்தில சத்திய காப்பே தீ வச்ச பூ போல என் மனச கொள்ளாத ஆசையில மாத்தி வச்ச. நானா கணித கணிதா நீயும் நானும் தனிதா, நானா கணித கணிதா மாமா நீயும் நானும் தனிதா. சொக்குப்படி மாமா சொக்குப்படி சொக்குப்படி என்ன சொக்க வச்சு கட்டிருக்கலாமா? இல்ல மாமா நீங்க கேட்டதை கேட்டுக்கலாம். கொடி நடையா போறவரே பொறுத்திருங்க ஆனவரே, கொடி நடையா போறவரே பொறுத்திருங்க ஆனவரே. கொஞ்ச நேரத்து நான் பட்ட மாறாப்பு, கொஞ்ச நேரத்து நான் பட்ட மாறாப்பு.
அச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, மச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி அந்த மாறாதடி. தேவியே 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 வந்தனா ஒண்ணு குசவா வந்தனா தேவியே எப்பா வந்தனா குசவா. சும்மா அடிக்காதீங்க, அதெல்லாம் வைக்காதீங்க. சும்மா நீங்க சும்மா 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 சும்மா
சும்மா அடிக்காதீங்க.
நான் சொல்லபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா என்ன பண்ண புரியாதா? ஏ ஆத்தா ஆத்தோரமா பாரிங்க, பார்த்தா பார்க்காமலே போறீங்க.
ஏய் நல்லா தானே வந்தா இப்படி லூஸ் ஆயிட்டாலே.
இந்த காசை வாங்க நான் ஆடுற ஆட்டம். அடேங்கப்பா.
வாங்கி
அக்கா அக்கா
அடிங்க அடிங்க, எந்த பிள்ளை விடாதீங்க, அடிங்க.
அடி.
டான்ஸ் ஆடும் நமது தங்கச்சி ராதா செல்வி அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக இந்த நூலாடைய பொன்னாடை ஊத்து கௌரவப்படுத்துகிறோம்.
கொண்டாங்க.
உண்மைக்கும் தங்கச்சி அமைச்சா வேணும் உங்களுக்கு. ஏன்னா எனக்கு முரண்டா உங்களுக்கு தங்கச்சி தான். ரைட்டு.
ராதா செல்வி டான்ஸ் தீவிர ரசிகர் எம் தங்கப்பாண்டி அவர்கள் இந்த 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
யார் அவரு?
ஆஹா,
நீங்களா மாமா? ஐயா ஆத்தி இந்த ஆசை புருவத்துல என்ன வெட்டுக்காயா இருக்கு?
ஏய் ஏய் ஏய், புருவத்துல கூட பார்த்து. ஏய், அது டிசைன் மா ஸ்டைலு.
டிசைனா? ஆமா, எனக்கு பொன்னாடி இழுத்து மாலை இழுத்து மரியாதை செய்திய. ஆமா, ஊரு பேர் என்ன?
செம்பொன் நெறிஞ்சி
செம்பொனரிஞ்சி
செம்பொன் சரியா? ஆமா, கிராமத்தரவர்களுக்கு வாயில சில வார்த்தைகள் எனக்கு நுழையாது மிஸ்டர் ராமதாஸ் அவர்களை. ஆமா, அணிவித்த அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் பெண்கள் கலை குடும்பத்தை சார்பாகவும் மிக பணிவான தெரிவித்துக் கொண்டு என் தீவிர ரசிகருமான என்ன பேரு?
தங்கப்பாண்டி.
தங்கப்பாண்டி.
தங்கப்பாண்டி. அடியே பாண்டி பனைமரத்தை நோண்டி. ஆமா, என் தீவிர ரசிகருமான பாண்டி அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாரவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம்.